Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நிறைய பேர் இப்போ புதுசாக பேங்கில் வந்து அப்டேட் பண்ண ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஆல்ரெடி வந்து பேங்கில் வந்து ந நகைலாம் நிறைய வச்சுருக்கோங்க பாருங்கள். ஒரு லட்சத்தி எண்பது, ஒரு லட்சத்தி நாற்பது, முப்பத்தி நாலு, ஐம்பது ஒன்று இருந்துச்சு. ஐம்பது வந்து ரீசெண்டாக நாங்கள் வந்து ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு ரெண்டு இது தமிழ்நாடு கிராம வங்கிலையும் ஒரு இது வந்து டிஎம்பிலையும் வச்சுருந்தோம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஐம்பதாயிரம்னு ஒன்று நான் சொன்னேன்ல, அதை மட்டும் திருப்பிட்டு வந்தோம். அதை திருப்பும் போது தான் மக்களே நாங்கள் வந்து டிஎம்பி பேங்கில் உள்ளது தான் மெயினாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த பேங்கில் வந்து நாங்கள் இப்போ இந்த பேங்கில் தான் ஐம்பதுக்கு வச்சுருந்தோம் பார்த்துக்கோங்க. திருப்பும்போது இந்த இதுக்கு நம்ம வட்டி கட்டுறதை பற்றி நம்ம பே கேட்டு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு வந்தோம். அவங்க வந்து சரி வட்டியாவது கட்டி போட்டுட்டு வரலாம், ஏன்னா அது அமலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கட்டிடலாம் அப்படின்னு பார்த்தா, நாங்கள் போகிறதுக்கு முந்தின நாள் மத்தியானத்துலேருந்தே அதை வந்து ப்ராசஸை கொண்டு வந்துட்டாங்களாம். அதனால் வந்து வட்டி கட்டும்போது ஃபுல் அமௌண்ட்டு கட்டி தான் நீங்கள் திருப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம வந்து அப்போது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பைசா கொஞ்சம் வெளியெல்லாம் வாங்கி எடுத்து நம்ம சரி இந்த பொருளை திருப்பிடலாம், அப்புறம் வட்டி போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பைசா வெளியே வாங்கி அதுக்கப்புறம் ஒரு இருபதாயிரம் கொஞ்சம் சி சின்ன அதாவது ப்ரைவேட் பேங்க்கில் இருபதாயிரத்துக்கு வச்சு அந்த முப்பதாயிரத்தை வாங்கின பைசாவும் போட்டு ஐம்பதாயிரத்தை கொஞ்சம் திருப்பணும். சரி வெளியே வாங்கினதை நமக்கு மாதம் மாதம் கொஞ்சம் ஐயாயிரம் அப்படி வச்சு தெரிஞ்சவங்க கிட்ட தான் வாங்கியிருந்தோம், ஐயாயிரம் அப்படி வச்சு நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த மூணு பொருளாக வச்சுருந்த மக்களே. இந்த மூணு பொருள் ஐம்பதாயிரத்துக்கு நாங்கள் வச்சுருந்தோம். அதை திருப்பிட்டோம் பார்த்துக்கோங்க. அது ஒரு பக்கம் நம்மளுக்கு இருக்குது. இது வந்து திருப்பினது. இப்போ இதுக்கு வாங்க கதைக்கு. இது வந்து ஒரு லட்சத்தி எண்பது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு லட்சத்தி எண்பது போட்டிருக்கா, இதை போட்டிருக்கு பாருங்க, ஒரு லட்சத்தி எண்பது நம்ம டிஎம்பியில் வச்சோம். எப்போ வச்சோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம திருப்ப போகிற நாள் வந்து பக்கத்தில் வந்துட்டு, அதனால தான் மெயினாக இந்த மேட்ரை வந்து நான் சொல்கிறேன். இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த டேட்டுக்கு வந்துட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வந்து நாங்கள் வந்து அதாவது மூட்டணும், இப்போ திருப்பணும். திருப்பணுங்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நாங்கள் பேங்குக்கு போயிருந்தோம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பேங்க் பேங்கில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து அமௌண்ட் அதாவது அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட்டு கட்ட முடியாத பட்சத்துக்கு இப்போ வந்து நீங்கள் இப்போது நான் ஒரு லட்சத்தி எண்பதுக்கும் வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த ஒரு லட்சத்தி எண்பதுக்குள்ள அமௌண்ட்டை நீங்கள் கட்ட முடியல அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பதுக்கான பொருள் நகைகள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து இன்றைக்கி இந்த இடத்துல வைங்க, இந்த பேங்க் அதே பேங்கில் ஒரு பக்கம் வைங்க. வச்சுட்டு அந்த பணத்தை வச்சு இந்த ஒரு லட்சத்தி எண்பதை வந்து திருப்புங்க. திருப்பிட்டு மறுநாள் வந்து அதே மாதிரி அடவு வச்சுட்டு வட்டி அடவு அசல் எல்லாம் வட்டியும் அசலையும் மொத்தமாக இது பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி நகையை மூட்டுற மாதிரி மூட்டி எடுப்போம்ல, எடுத்துட்டு இந்த நகையை ஆல்ரெடி வச்சுருப்போம்ல அந்த அந்த நகைக்கு இப்போ அந்த நகையை திருப்புறதுக்கு நாங்கள் இந்த நகையை வச்சுட்டு இந்த நகையை திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த நாள் இந்த நகையை வந்து திருப்ப. மக்களே இது என்ன என்ன சொல்கிறதுனே தெரியலை.
பைசா இல்லைன்னா நகையாவது நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம போய் இது பண்ண முடியும். பைசா இருந்து பைசா இல்லாத பட்சத்துக்கு வட்டி வாங்கணும், கடன் வாங்கணும். பைசா இல்லாத பட்சத்துக்கு நகை இருக்கணும். எப்படினாலும் நம்ம கைவசம் ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும். இது ரெண்டுமே இல்லைன்னா இல்லாத மக்கள் என்ன பண்ணுவாங்க? நகையும் இல்லை, பணமும் இல்லை, வட்டிக்கு வாங்கி அவங்க கஷ்டப்படணும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இப்போ வந்து எங்களுக்கு மூழ்க போகிற நாள் வந்தாச்சு. இப்போ வந்து எந்த வந்தாச்சே, நம்ம ஏப்ரல் வந்தாச்சு. எங்களுக்கு அடுத்த மாதம் நகைக்கு வந்து இது பண்ணி வைக்கணும். அது நம்ம க எப்படினாலும் அந்த மக்கள் வட்டிக்கு வாங்கி வாங்கி ஏதாவது ஒன்று பண்ணி ரொட்டேஷன் வட்டி இல்லாத கடன் யாராவது தந்தாங்கன்னா ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. அவங்களுக்குமே நம்ம வச்சுட்டு அடுத்த நாள் கொடுக்கணும். நம்மளுக்கு வேலை, அவங்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. கடவுளில் தான் கடவுள் தான் இதுக்கு ப இதை எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு நம்ம கடவுள்கிட்ட தான் ப்ரேயர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு சின்ன ப்ராசஸ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அன்றைக்கி போனப்போ ரொம்பவே எங்களுக்கு குழப்பமா இருந்துச்சு. சரி நம்ம வட்டியாவது கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் உண்மையிலே நாங்கள் போனோம். எங்களுக்கு பேங்கில் வந்து வட்டி கட்ட முடியாது, நீங்கள் மொத்த மாதத்துலையும் சேர்த்து கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. வட்டிக்குள்ள பைசாவும் ரிட்டன் வீட்டுக்கே கொண்டு வந்தோம். இது எங்கே எங்கே உள்ள இது? அதனால் சரி மற்ற பைசாவும் நம்ம ரெடி பண்ணணும்ல. நம்மளுக்கு இன்னும் நான் நாங்கள் வந்து போன மாதம் மூணாவது மாதம் போனோம். இந்த நாலாம் மாதம் வந்தாச்சு. சரி அஞ்சாம் மாதம் தானே, அஞ்சாம் மாதம் லாஸ்ட்டு தானே நம்மளுக்கு இருபத்தி ஏழாந்தேதி தானே டேட் இருக்குது. அப்போ என்ன பண்ணோம், நம்ம அந்த நேரம் பார்த்துக்கலாம், ஏதாவது பைசா ரெடி பண்ணி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் மக்களே. இந்த அப்டேட்டை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் பேங்க்குக்கு போனால் நல்லா விசாரிச்சுக்கோங்க. ரெண்டாவது அடகு வைக்கணும்னா கொஞ்சம் பார்த்து எடுத்து வைங்க. கஷ்டத்தில் தான் நம்ம வைக்கிறோம். ஆனால் நம்மளுக்கே ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம எதுக்கு அந்த பொருளை கொண்டு அடகு வைக்கணுங்கிற மாதிரி தாட் வந்துட்டு மக்களே. அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ தான் நம்மளுக்கு அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போங்க. அடகு வச்சுட்டு மறுபடியும் மொத்த பைசாவும் போட்டு ரொம்ப கஷ்டப்படாதீங்க. இந்த ஸ்கீம் இல்லைன்னா ஓகே, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். மற்றபடி இந்த ஸ்கீம் இருந்துச்சுன்னா நம்ம அடகு வச்சே வேஸ்ட்டு மக்களே. அதனால் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கும் அலைச்சல், நம்மளுக்கு க கடனுக்கு மேலேயும் கடன், ரெண்டு ரெண்டு வேலை. வேலைக்கு போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? வேலைக்கு போகிறவங்க இதை பார்ப்பாங்களா, அவங்க வேலையை பார்ப்பாங்களா, ரெண்டு நாள் அலைவாங்களா சொல்லுங்கள்? அது மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது என்னென்னா, நான் வந்து என்னடா உண்டியலை தூக்கிட்டு வச்சுருக்காளேன்னு பார்க்குறீங்களா? சின்ன ஒரு சேவிங்ஸ் தான் மக்களே. இது ப்ரேயர் பண்ணிக்கோங்க, நான் நல்லா சே இந்த இதை உண்டியலில் வந்து நல்லா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படியாவது மந்த்லி மந்த்லி ஒரு தௌசண்ட் ருபீஸாவது போடலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய நகைகள்லாம் அடவில் இருக்குது. ரெண்டாவது பிள்ளைங்களுக்கு படிப்பு அப்படி இப்படின்னு நிறைய போகுது. கையில் உள்ள பைசா எங்கே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதான் சரி சிறுக சிறுக சேமித்தால் நம்ம பெருமையாக பெருக பெருக வாழலாம்னு சொல்லி மைண்டில் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்டியல் வாங்கினேன் மக்களே. இந்த உண்டியல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. இது பிளாஸ்டிக் உண்டியல் தான், பட்டு நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த உண்டியல் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நினச்சி வாங்கியிருக்கேன். சரி, ஏதாவது ஒன்றுக்கு யூஸ் ஆகும்ல, நான் ஏதாவது ஒன்று இந்த உண்டியலை இப்போ சேர்த்துட்டு உங்களுக்கு உடைக்கும் போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படின்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ வந்து இப்போ ஸ்டார்டிங் இப்போ வந்து நான் ஒருக்கா அமௌண்ட்டு போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. தௌசண்ட் ருபீஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். க கடவுள் முன்னாடி வச்சு ப்ரேயர் பண்ணிவிட்டு என்னோடய பையனை தான் ஃபஸ்ட்டு நான் போட வச்சுருக்கேன், ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மாதம் மாதம் ஏதாவது தௌசண்ட் அது போட்டால் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்மளுக்கு சேவிங்ஸ் கிடைக்கும்ல, ஏதாவது பொருளை திருப்பலாம், ஏதாவது பிள்ளைங்க படிப்புக்கு ஏதாவது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் மனசில் வச்சு நான் இது பண்ணியிருக்கேன் மக்களே. நல்லபடியாக சேர்க்கணுன்ட்டு <laughs> வேண்டிக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, பாய்.